சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வரப்போகும் போராட்டத்தை முடித்து வைத்து உன் நல்லதொரு தீர்வுக்காக காத்திருக்கும் நீ விரும்பியதை முடிவை பெறத்தான் போகின்றாய். நீ வரும் நீ ஒன்றை தருவதற்குத்தான் இந்த சாய் வந்திருக்கின்றேன் என்று உண்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இனி உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போகிறது. உன்னை சுற்றி நடக்கும் அர்ச்சனைக்கும் வேதனைக்கும் இந்த சாய் சற்றும் எதிர்பார்க்காமல் இடம் கொடுத்து விட்டாரோ என்று எண்ணிக்கொண்டிருந்தாய் அல்லவா? அத்தனை கலக்கத்திற்கும் விடை கொடுத்துவிட்டு உனக்கு நல்லதொரு பயணத்தையும் புதிய அத்தியாயத்தை தொடங்கிவிட்டு உன் வெற்றியை தீர்மானிக்க இந்த இந்த சாய் வந்திருக்கின்றேன் என்று உண்மையை சொல்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நீ நினைப்பதும் நடப்பதும் இங்கு வெவ்வேறாக இருக்கும் சூழ்நிலையிலும் என்னிலே மாறாமல் இருக்கும் என் குழந்தையே கைவிடும் எண்ணம் எனக்கு எப்பொழுதுமே கிடையாது. உன் வழியை தவறவிட்டு விடுவேனோ என்று எண்ணிக்கொள்ள வேண்டாம். தவறேதும் நடந்துவிட்டால் அதில் திருப்தி கொள்வது இந்த சாயின் ஒரு வழியாக இருக்க போகும்போது நான் நீதிபதிதான் நடந்து கொண்டிருக்கின்றேன். சாயி என்று நீ என்னிடத்தில் உன் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு இங்கு நிம்மதியாக உனக்குள் இருக்கும் என்னை நீ எப்பொழுதுமே அங்கு ஞாபகப்படுத்தி கொண்டே இரு. இந்த சாயப்பா இருக்கும் பொழுது எனக்கு வெற்றியாக தரும்போது அவர் எடுக்கப் போகும் முடிவும் நல்லதாகத்தான் இருக்கப் போகிறது என்பதை மட்டும் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் நம்பு. உன் மனதிற்குள் என்னென்ன ஆசைகளை வைத்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை நான் அறிந்து விட்டேன். ஆனால் அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்குத்தான் கஷ்டங்கள் மட்டும்தான் வருகிறது, கவலைகள் மட்டும்தான் வருகிறது என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னுள் குரல் இனி கேட்கவே கேட்காது. ஏனென்றால் அந்த தருணத்தை சந்தோஷத்தின் தருணமாக மாற்றுவதற்கு நீ விரும்பியும் முடிவோடு நீ கேட்ட வெகுமதியோடு அல்லவா இப்பொழுது நான் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் சற்று ஏன் யோசித்துக் கொண்டிருக்கின்றாய்? நீ நினைத்ததை விட சிறப்பான மாற்றத்தையும் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கும் என்னை தேடி வந்திருக்கும் போது நான் உனக்கு நல்ல நிகழ்வைத்தான் ஏற்படுத்தி தரப்போகிறேன். நீ எதிர்பார்த்த ஒன்று எதிர்பார்ப்பது போலவே நடக்கவில்லை என்று உடனே நீயே உன் தலையெழுத்து இப்படி ஆகிவிட்டதே என்று அப்படியெல்லாம் முடிந்து விட்டது, முடங்கிவிட்டது என்று நீயாகவே மூலையில் முடங்கிக் கொண்டிருக்காதே. உன் வெற்றியை தீர்மானிப்பதற்குத்தான் உன் சோதனையை தந்து கொண்டு உன் பொறுமையை சோதித்துக் கொண்டிருக்கின்றேன்.
அப்படி இருக்கும்போது நீ என்னை ஏன் நம்ப மறுத்து கொண்டிருக்கின்றாய்? எத்தனையோ வழிகளிலிருந்து உனக்கான விடை கொடுத்து உன்னை வெற்றியின் பக்கம் அழைத்து உன்னை கரை சேர்ப்பதற்கு வந்திருக்கும் போது நீ அதையெல்லாம் தாண்டி நீ எதை நினைத்து எங்கு மனம் வருத்தி கொண்டிருக்கின்றாய்? நடப்பதை பற்றி எல்லாம் உன் மனதில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நீ எதையும் நினைத்து கொண்டிருக்காதே. நான் நடத்தி தர வந்திருக்கும் போது உனக்கான நல்லது உன்னை உனக்கு நம்பிக்கையான தருணமும் இருந்து கொண்டிருக்கும் போதே நீ நினைத்து பார்த்திடாத அளவுக்குத்தான் உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த சாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எப்படியாவது இன்னும் சரி உன் சிக்கலை தீர்க்காமல் நான் போவதே கிடையாது. உனக்கான நல்லதை நடத்தாமல் நான் போவதே கிடையாது. நீ நினைத்து பார்க்கின்ற அளவுக்கு உனக்கு ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஞாபகம், நம்பிக்கை உன் வெற்றியை தருவதற்கு இங்கு வந்து கொண்டிருக்கின்றேன். நீ வேண்டாம் என்று எக்காரணம் கொண்டும் உதறி தள்ளி விடாதே குழந்தையே. இழந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, எந்த எந்த காரியமாக இருந்தாலும் சரி, இதை நடத்துகின்றான், அவர்கள்தான் நமக்கு தருகின்றார்கள். அப்படி இருக்கும்போது நான் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து உன்னையே நீ நம்பாதவரை யாரை இங்கு நம்பிக்கொள்ளப் போகிறாய்? முதலில் உன்மேல் நம்பிக்கை வைத்து உன் காரியத்தை செயல்படுத்தி கொண்டே இரு. உனக்கான வெற்றி கிடைக்கும் என்று நம்பிக்கை கொள். உனக்கு முடிவு நல்லதாக அமையப் போகிறது என்று பொறுமையோடு தேடு. எதையும் பொறுமையோடு தேடிக்கொண்டிருப்பவர்கள் வாழ்க்கைதான் அங்கு வெற்றி பிரகாசமாக இருந்து கொண்டிருக்கும். கொள்கையிலேயே யாருக்காகவும் எக்காரணம் கொண்டும் நீ தியாகம் செய்து கொண்டிருக்கின்றாய். உன்னிடத்தில் இருக்கின்ற ஒரு நல்ல குணத்தை அழிப்பதற்குத்தான் பல பேர் இங்கு அழைத்து கொண்டிருப்பார்கள். அந்த குணத்தை மட்டும் உன்னிடத்திலிருந்து அழித்துவிட்டால் நீ வெற்றி பெறுவதை தடுத்து நிறுத்தி விடலாம் என்று யோசிப்பார்கள். ஆனால் அதையும் தாண்டி பாதிக்கப் போவதில்லை. ஆனால் நீ விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சற்றும் நான் அதை விட்டு கொடுத்து கொண்டு இருப்பேன். ஆனால் நீ எப்படி உன் சுய அறிவோடு செயல்படுகிறாய் என்பதை பொறுத்துத்தான் உனக்குள் நான் இருப்பதை நீ உணர்வாய். உண்மையை மட்டுமே நேசித்து கொண்டிரு. சில சமயத்தில் உண்மையை கூட இங்கு முந்திக் கொண்டு போய் வாழ்ந்து கொண்டிருக்கின்றதோ என்று உன் மனம் அங்கு பரிதவித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த பொய்யை மன்னித்து கொண்டு அதை ஏற்றுக்கொள் என்று சொல்லவில்லை. உன் வாழ்க்கையை நடத்தப்பட்ட நரகமையை நோக்கி சென்று கொண்டே யார் எப்படிப்பட்டவர்கள் என்று காலம் நடத்தி கொண்டே தான் இருக்கும். காலத்தை விட்டுவிட்டு உனக்கான தருணத்தை நல்லதொரு தீர்வாக நான் தர வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் இங்கு சிந்திக்க வேண்டாம். அமைதியான உன் பேரானந்தத்தை தருவதற்காகத்தான் நான் வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் மனம் வருந்தி கொண்டிருக்கின்றாய். வாழ்க்கையே நீ ஒரு சவால். அதை எதிர்கொள்வதற்கு நீ தயாராக, உன் சோதனைகளை வெற்றி கொள்வதற்கு நீ தயாராக இரு.
அப்படி இருக்கும்போது என் குழந்தையே மனம் வருந்தி கொண்டிருக்கிறாய். எந்த பிரச்சனையும் பொறுமையோடு நிதானத்தோடும் அங்கு சிந்திக்க பழகிவிடும். அதை சந்திக்க தெரிந்துவிட்டாலே போதும், அதை எதிர்நீச்சல் போட்டு போராடி கொண்டு விட்டாலே போதும், நீ எதிர்கொள்கின்ற வாழ்க்கை உனதாக மாறுவதற்கு நிச்சயமாக உன் சூழ்நிலையை மாற்றுவதற்கு உன் சாய் வந்து கொண்டிருப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைத்து பார்த்த முடியாத அளவுக்கு உனக்கான வெற்றியின் தருணத்தை உன் சாய் நான் தந்து கொண்டிருக்கும் போது யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை பற்றியெல்லாம் நீ இங்கு நினைக்க மனம் வருந்த வேண்டாம். வருவது வந்துவிட்டு போகட்டும், நடப்பது நடந்துவிட்டு போகட்டும். ஆனால் எனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், நல்லதை மட்டும்தான் என் சாய் நடத்தி தருவார் என்பதில் நீ உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. என் குழந்தையே, எதிர்கொள்கின்ற காரணங்கள் உனக்கான வெற்றியை தீர்மானிப்பதற்கு வந்து கொண்டிருக்கும் போதே நீ எதை பற்றியும் இங்கு மனம் வருந்த வேண்டாம். ஓரளவுக்கு ஒன்றுமே நடக்கவில்லையே, அதன் பிறகும் என் குழந்தையே உன் மனதை நீ சற்று நிலை தடுமாற வைத்து கொண்டிருக்கின்றாய். உன் நம்பிக்கை குறியளவாக உன் சாய் உன் துணையாகத்தானே வந்து கொண்டிருக்கின்றேன். எதை நடத்தினாயோ எதை தந்தாயோ என் சாய் தருவது நம்பிக்கை உரியதாகத்தான் இருக்கும். எனக்கு நல்ல முடிவை தருவதாகத்தான் இருக்கும் என்பதில் மட்டும் உறுதியாகவும் தெளிவாகவும் இரு. ஒன்றை பெறுவதற்குத்தான் இவ்வளவு அழுத்தம் கொண்டாய். அந்த அழுத்தத்திலிருந்து விடுபட வைத்துவிட்டு உனக்கான வெற்றி இந்த தருணத்தை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதை பற்றியும் சிந்திக்காதே குழந்தையே. என்னை நோக்கி வந்து வந்துதான் ஆக வேண்டும் என்ற பிடிவாதம் பிடித்து கொண்டிருந்தாய். அந்த பிடிவாதத்தை தருவதற்கான நேரத்தையும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்ட பிறகும் எதற்காக குழந்தையே எதை எதையோ இழந்தது போல அங்கு இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை உனக்கு முன்னால் சென்று உன் தைரியமாக உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் போது நீ விரும்பிய ஒன்றைத்தான் பெறப்போகிறாய். உனக்கான வெற்றியைத்தான் நான் தரப்போகிறேன். எதையும் எதிர்பார்த்து நீ அங்கு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்க இருக்காதே. எதிர்பாராத மாற்றங்கள் தான் உன் வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கும். ஆனால் அதை எதிர்கொள்வதற்கு துணிச்சலை மட்டுமே வளர்த்துக்கொள். நன்றி மறந்தவர்களை எண்ணி உன் மனம் பரிதவிக்காதே. அவர்கள் அப்படித்தான் இன்று எண்ணிக்கொண்டு உன் வாழ்க்கையில் நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செயல்படுத்தி கொண்டே இரு. எதை எப்படி செய்தால் உனக்கு நான் நல்லது தருவேன் என்று நினைத்தாயோ அதை தருவதற்கு இந்த சாய் வந்திருக்கும் போதே நீ எதை பற்றியும் மனம் வருந்த வேண்டாம். தருவதற்கு இந்த சாய் வந்திருக்கும் போது நீ கடமையை செய்து கொண்டே இரு. உன் கடமைக்காக நீ காத்திருந்தாய் அல்லவா? இதோ உனக்கான பொறுப்பே வழங்கிவிட்டேன். இதிலிருந்து மட்டும் எப்பொழுதும் நீ தட்டி கழிக்கும் முயற்சி செய்யாதே. எடுத்துக்கொண்ட இலட்சியத்தில் எடுத்துக்கொண்ட லட்சியத்தில் இருந்தும் எடுத்துக்கொண்ட முடிவில் இருந்தும் பின்னோக்கி வருவதற்கு மட்டும் நீ உன் முடிவை எடுத்துக்கொள்ளாதே.
நீ எடுத்துக்கொள்கின்ற முடிவில் எப்படி முன்னேற முடியும் என்பதில் மட்டுமே தெளிவாக உன் தடைகளை எல்லாம் என்னால் அகற்றப்பட்டு விட்டது. உன்னை சுற்றி நடக்கும் சூழ்ச்சி வலைக்கும் நான் இடம் கொடுக்காமல் உனக்கு நல்லதை மட்டுமே நடத்தி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.